ஒரு 15,000 வருடங்களுக்கு முன்னாடி இமயமலைய மேல் பகுதியில் ஒரு யோகி வந்தாங்க. அவனுடைய நிலை எப்படி இருந்ததுன்னா, அவன் கண்ணு மூடி இப்படி உட்கார்ந்தான், மாச கணக்கில் இப்படியே அசையாமல் உட்காந்துருக்கிறான். எல்லாம் உட்காந்து பார்த்தாங்க, ஏதோ அதிசயம் நடக்க போகுதுன்னு உட்காந்து பார்த்தாங்க. அவனு அவரை பற்றி கவனமே இல்லாமல் சும்மா அசையாமல் உட்காந்துருக்கிறான். ஒரு மனிதன் மாச கணக்கில் இப்படி உட்காந்துக்கணும்னா அவன் பொருள் தன்மை என்ற அடிப்படையே தாண்டி உட்கார்ந்துருக்கிறான் என்ற அதிசயம் புரியாம வேற ஏதோ அதிசயம் நடக்க போகுது நினைச்சான். இப்படி கடைசியில் வெறும் 7 பேர் தான் நின்னாங்க அவனுக்கு. இந்த 7 பேருக்கு நம்ம நாட்டில் நாம் சப்த ரிஷியன் பெரிய அளவுக்கு நாம் கொண்டாடுறோம். ஒரு நாள் அவன் கவனம் இவர் மேலே பட்டப்போ இவர் கெஞ்சி கேட்டாங்க, ஐயா நீங்கள் ஏதோ ஒரு புது பரிமாணத்தில் இருக்கிறீங்க, நாமும் இது உணரணும், நமக்கு சொல்லிக் கொடுங்க கேட்டான். இது கேட்ட அவனு அவர் தயார் பண்ணிக்கிறதுக்காக ஒரு எளிமையான ஒரு 2 பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு திருப்பி அவன் கவனம் எங்கேயோ போயிடுச்சு, இவர் மேலே கவனம் இல்லை. 84 வருடங்கள் அவன் பின்னாடியே இந்த சாதனை பண்ணி போனான். ஜூலை மாதத்தில் எப்போ இந்த சூரியனுடைய ஓட்டம் உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்துக்கு வருதோ, அந்த தட்சிணாயனத்தில் கால் வச்சப்போ அந்த நாள் அவன் கவனம் இந்த 7 பேர் மேலே பட்டது. இந்த 7 பேர் பார்த்தா இந்த சாதனை பண்ணி பண்ணி இவர் தங்கத்து மாதிரி ஆயிட்டாங்க. அதனால இந்த 7 பேருக்கு ஞான பரிமாறுறதுக்காக அவனு தென் திசை பார்த்து உட்கார்ந்தான். இந்த தென் திசை பார்த்து உட்கார்ந்ததுனால அவன் நம்ம பேரை நமக்கு தெரியாததுனால முதல்ல ஆதி யோகியன்னு கூப்பிட்டோம். தென் திசை பார்த்து உட்கார்ந்ததுனால அவனுக்கு தட்சிணாமூர்த்தின்னு கூப்பிட்டோம். அந்த நாள் ஒரு பௌர்ணமியா இருந்தது. அந்த தட்சிணாயனத்துல முதலாவது பௌர்ணமிக்கு நாம குரு பௌர்ணமின்னு சொல்லுவோம். என்னத்துக்குன்னா அந்த நாள் தான் முதலாவது குரு பிறந்தாங்க. மனிதன் அவன் இப்போ இருக்கிற பரிமாணம் தாண்டி இன்னொரு பரிமாணத்துல அவன் வாழ முடியும். அடிப்படையான எண்ணம், அந்த கருத்து, அதுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் வெளிப்படுத்த ஆரம்பிச்சது அந்த நாள்ல இருந்து தான்.